தேர்வு முறைகேடு நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தேசிய தேர்வு முகமை மீதான நம்பிக்கையை குறைத்திருக்கிறது. இந்த நிர்வாகத்தை மாற்றியமைக்க வேண்டும் என்று பலரும் குரல் கொடுக்க ஆரம்பித்துள்ளனர். கடந்த மே மாதம் ஐந்தாம் தேதி நடைபெற்ற நீட் நுழைவுத் தேர்வு இருபத்தி மூன்று லட்சம் மாணவர்கள் எழுதினர். இதன் முடிவுகள் ஜூன் நான்காம் தேதி வெளியான நிலையில் ஒரே மையத்தில் தேர்வு எழுதிய பலர் முழு மதிப்பெண்கள் பெற்றதாக குற்றச்சாட்டு எழுந்தது. மேலும் நீட் வினாத்தாள் கசிந்து விட்டதாக ஆதாரங்களுடன் சிலர் புகார் கூறினர். இது தேர்வு எழுதிய மாணவ மாணவிகள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அது மட்டுமின்றி ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு கருணை மதிப்பெண்கள் வழங்கப்பட்டதும் சர்ச்சையாக வெடித்தது. இவர்களுக்கு நடத்தப்பட்ட மறுதேர்வில் பலர் கலந்து கொள்ளாதது சந்தேகத்தை எழுப்பியது. இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் பல்வேறு வழக்குகள் தொடரப்பட்டன. இந்த சூழலில் N T A எனப்படும் தேசிய தேர்வுகள் முகமை தலைவர் அதிரடியாக மாற்றப்பட்டார். புதிய தலைவராக பிரதீப் சிங் கரோலா நியமிக்கப்பட்டார். இது தவிர நீட் உள்ளிட்ட தேசிய அளவிலான நுழைவுத் தேர்வுகளில் முறைகேடுகளை தடுக்க குழு ஒன்று அமைக்கப்பட்டது. இதற்கு இஸ்ரோ முன்னாள் தலைவர் ராதாகிருஷ்ணன் தலைமை வகிப்பார் என அறிவிக்கப்பட்டது. இத்தகைய சூழலில் நீட் தேர்வு முறைகேட்டிற்கு எதிராக நாடு முழுவதும் குரல்கள் ஒலிக்க தொடங்கியுள்ளன. மாணவர்கள் போராட்டத்தை கையில் எடுத்துள்ளனர். அரசியல் கட்சிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றன. பல்வேறு மாநில சட்டப்பேரவை மற்றும் நாடாளுமன்றத்திலும் நீட் விவகாரம் எதிரொலித்தது. இந்நிலையில் டெல்லியில் உள்ள தேசிய தேர்வுகள் முகமை அலுவலகத்தில் மாணவர்கள் அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். திடீரென உள்ளே நுழைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. அவர்கள் உட்புறமாக பூட்டிக் கொண்டனர். இதையடுத்து நீட்டிற்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பினர். தகவல் அறிந்து வந்த போலீசார் மாணவர்கள் மீது தடியடி நடத்தி கலைந்து செல்லுமாறு செய்தனர். இது தேசிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் நீட் தேர்வு பிரச்சனையை நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் கிளப்ப உள்ளன. நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் நேற்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீது நான்கு விவாதம் நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே இல்லத்தில் இந்தியா கூட்டணி தலைவர்களின் ஆலோசனைக் கூட்டம் இன்று மாலை நடைபெற்றது. அதில் அடுத்து வரும் நான்கு நாட்களுக்கு நாடாளுமன்றத்தில் எப்படி செயல்படுவது என்பது குறித்த வியூகம் வகுக்கப்பட்டுள்ளது. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரசின் ஜெய்ராம் ரமேஷ் அட்டாக்கிங் முறையில் தாங்கள் செயல்பட உள்ளதாக தெரிவித்தார். திமுக எம்பி திருச்சி சிவா பேசுகையில் நீட் விவகாரம் தொடர்பாக விவாதிக்க நாடாளுமன்றத்தில் நாளை நோட்டீஸ் கொடுப்போம் என்று தெரிவித்தார். கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி நாடாளுமன்றத்தில் நீட் பிரச்சனையை இந்தியா கூட்டணி நாளை எழுப்ப உள்ளது என்றும் விவாதத்திற்கு அனுமதி அளிக்கவில்லை என்றால் அவைக்கு உள்ளேயே போராட்டம் நடத்தவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நீட் பிரச்சினை தொடர்பாக ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வரவும் இந்தியா கூட்டணி முடிவு எடுத்துள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. இதனால் நாடாளுமன்றத்தில் அனல் பறக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக தமிழ்நாட்டில் ஆரம்ப காலத்தில் இருந்து நீட் தேர்வுக்கு எதிராக மாணவர்கள் முதல் அரசியல் தலைவர்கள் முதல் குரல் கொடுத்து வந்தனர். தமிழ்நாட்டில் நீட் விலக்கு கோரி போராட்டம் நீடித்துக் கொண்டு இருக்கிறது.
இந்நிலையில் மாணவர்களுக்கு நீட் தேர்வு முடிவுகள் பெரும் அதிர்ச்சியை அளித்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் அழகர் பப்ளிக் பள்ளி, ஆறுமுகநேரி, சாக்குபுரம், கமலாவதி பள்ளி மையங்களில் இரு வகையான வினாத்தாள் வழங்கப்பட்டது மாணவர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்துள்ளனர். இதனால் மாணவர்களின் மருத்துவ கனவு என்னவாகும் என கேள்வி எழுந்துள்ளது. நீட் தேர்வு முறைகேட்டால் மருத்துவம் படிக்க விரும்பும் மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றும் தேசிய தேர்வு முகமையின் விளக்கத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் தமிழ்நாடு மருத்துவம் மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். மேலும் கருணை மதிப்பெண் கொடுத்த ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்று மாணவர்களில் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் யாரும் இல்லை. நீட் தேர்வில் முதல் முறை தேர்ச்சி பெற்றவர்கள் வெறும் முப்பத்தி ஒன்று சதவீதம் மட்டுமே என கூறினார். இதனால் மருத்துவ படிப்பு என்பது ஏழை மாணவர்களுக்கு எட்டாக்கனியாக மாறிவிட்டதாக அவர் கூறினார். மேலும் தொடர்ந்து நீட் தேர்வு வேண்டாம் என்று வலியுறுத்துவோம் என தெரிவித்தார். நீட் தேர்வில் ஏற்பட்ட குளறுபடிகளை சரி செய்ய கோரியும் நீட் தேர்வு முடிவுகளை ரத்து செய்ய கோரியும் மாணவர்கள் சங்கத்தினர், அரசியல் கட்சிகள் என தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் போராட்டம் நடைபெறுகிறது. உச்சநீதிமன்றத்தில் தேசிய தேர்வு முகமையின் தகவல் படி ஜூலை ஆறாம் தேதி கலந்தாய்வு தொடங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு அரசு மருத்துவக் கல்லூரிகளில் ஐந்தாயிரத்தி இருநூத்தி எழுபத்தைந்து இடங்களும் முப்பத்தி ஆறு தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் ஆறாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தைந்து மருத்துவ இடங்களும் கவுன்சிலிங் தேதி விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே தேர்வு வினாத்தாள் குளறுபடி, தேசிய அளவில் நீட் எதிர்ப்பு மாணவர்கள் சங்கத்தினர் போராட்டம் மற்றும் உச்சநீதிமன்ற வழக்கு போன்றவை தமிழக மாணவர்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.